பாவியாய் எனதன்பை மறந்து நீ சென்றாலும், பாவியாய் எனதன்பை மறந்து நீ சென்றாலும், பரிவுடனே தேடி நான் அணைத்துக் கொள்வேன். உன்னை பரிவுடனே தேடி நான் அணைத்துக் கொள்வேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை. உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.
உங்கள் வலக்கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்தில் எறியப்படுவதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. உங்கள் வலக்கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதையும் உங்களிடமிருந்து வெட்டி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்திற்கு செல்வதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உடல் சம்பந்தப்பட்ட உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொண்டு வாழ்வதென்பது மிகவும் இன்றியமையாதது. உடலின் உறுப்புகள் தீமையான செயலை செய்ய தூண்டுவனவாக இருந்தால் அவற்றின் தீமையான வழிகளை நாம் களைந்துவிட்டு அவற்றினால் நாம் நற்செயல் புரிய கற்றுக்கொள்ள இன்றைய வாசகங்கள் அழைப்பு விடுக்கின்றன. திருமண வாழ்விலும் அல்லது எல்லோருடைய வாழ்விலும் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், எந்த ஒரு பெண்ணையும் ஆணையும் இச்சையுடன் நோக்குதல் கூடாது. பணத்திற்காகவோ உடல் இன்பத்திற்காகவோ பிறரை ஒரு பொருளாக, மோகப் பொருளாக பார்ப்பதென்பது தவறாகும். உடல் இச்சை என்பதே எல்லாவித தீமைக்கும் இட்டுச் செல்கின்ற முதற் காரணமாக இருக்கிறது. உடல் இன்பத்திற்காக வாழ்க்கையை அர்த்தமற்ற விதத்தில் வாழ்வதென்பது தவறாகும். இந்த இன்பத்திற்காக தங்களுடைய அறநெறி வாழ்வை வாழாதவர் பலர் குடும்பங்களில் நிலவும் பல பிரச்சனைகளுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது என்பதை தங்களுடைய அனுபவத்திலே கண்டுகொள்கிறார்கள். அதே சமயம் இதையே ஒரு பிழைப்பாக நடத்துபவர்களும் உண்டு. இவர்களுக்கெல்லாம் இறைவன் விடுக்கும் ஒரே அழைப்பு உண்மையான அன்பு. அந்த உண்மையான அன்பை நோக்கி ஆண்டவர் அழைக்கிறார். அது என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே அவருடைய விருப்பம்.
பாவத்தில் விழச் செய்யும் செயலை அறவே விலக்கி வாழ்வதையே ஆண்டவர் விரும்புகிறார். அதுவே எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விற்கும் மிக சிறந்த வழியாகவும் இருக்கிறது. இதை இன்றைய நாளிலே நாம் உணர்ந்து கொள்வோம். நாம் எப்படிப்பட்டவர்களாகவும் வாழ்ந்திருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தைகள் எங்களை ஆட்கொள்ளுகின்ற பொழுது அவருடைய திருவுளம் நிறைவேற்றுகின்ற மக்களாக உருமாறுவதே சாலச் சிறந்தது. அதுவே இறைவனின் பிள்ளைகளுக்கு உரிய வாழ்வாகும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உண்மை நீதி வாழ்வினிலே எதிர்ப்புனிதம் வந்தாலும் உறுதி தந்து உன்னையே நான் உயர்த்திடுவேன். என்றும் உறுதி தந்து உன்னையே நான் உயர்த்திடுவேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.